ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Akshaya சிஸ்டருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ வரைக்கும் அவங்க பிரதர் கிட்ட இருந்து எந்த ரிப்ளையுமே வரல. அதுவே வந்து கொஞ்சம் படபடப்பாக இருக்குது. ஸோ நிறைய அப்டேட்ஸ் கூட அதனாலே ஷேர் பண்ணாமல் இருக்கேன், ஏன்னு தெரியல. சூன் அவங்க கிட்ட இருந்து ரிப்ளை வந்துச்சுன்னா எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கு வந்து ஸ்பெஷல் டே வீக்கா ஃபேன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். Because ஒன்று வந்துட்டு எஸ்எஸ் ஃபேன்ஸ் மீட் இருக்குது, இன்னொன்று வந்துட்டு பிளாக் ஷிப் அவார்ட்ஸ்னு சொன்னேன் இல்லையா? இன்னைக்கு கூட லைவ்ல லக்ஷ்மி பிரியா இன்னும் கால் வரலன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது தெரிய வந்துடுச்சு. எஸ், நாளைக்கு பிளாக் ஷிப் அவார்ட்ஸ் கிடையாது, எல்லாத்தையுமே வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க போல. இந்த மந்த் இருந்ததா அப்படியே வந்து மார்ச் மந்த்துக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு அவார்ட்ஸ் அவங்க பிரித்து வைக்கிறாங்க, cinema awards, television awards and digital awards. அதில் சினிமா அவார்ட்ஸோட டேட் மட்டும் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஃபியூ ஹவர்ஸ் பேக். அதாவது மார்ச் 9th அன்னைக்கு உமன்ஸ் டேக்கு அடுத்த நாள் வந்துட்டு சினிமா அவார்ட்ஸ் இருக்கு. டெலிவிஷன் அவார்ட்ஸும் டிஜிட்டல் அவார்ட்ஸ் டேட்டும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் இப்போதைக்கு இல்லை, இன்னும் ஒன் மந்த் கழிச்சு தான் அப்படின்றத அவங்களே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு எஸ்எஸ் மியூசிக்கோடைய ஃபேன்ஸ் மீட் மட்டும் தான் இருக்கு. அதோடைய அப்டேட்ஸ் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நான் கேதர் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஃபங்க்ஷன் வேற இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஊருமே பார்த்தீங்கன்னா 300 அப்படின்ற ஒரு இடம் தான். அங்கேயுமே 300 கோவில் இருக்கு. ஈவன் அக்ஷயா சிஸ்டருக்காக அங்கேயுமே போயிட்டு ப்ரே பண்ணலான்னு இருக்கேன். ஸோ எல்லாருமே ப்ரே பண்ணுங்க. சூன் அக்ஷயா பிரதர் கிட்ட இருந்து ஒரு நல்ல நியூஸாக வரணும் அப்படின்னு தான் நானுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நாளைக்கு ப்ரோமோ வந்ததும் உங்க கூட பேசுகிறேன்.